என் உச்சி மண்டல துருங்குது, ஒன்ன நான் பார்த்தாலே கிருங்குது. என் உச்சி மண்டல துருங்குது, ஒன்ன நான் பார்த்தாலே கிருங்குது. கிட்டா நீ வந்தாலே டருங்குது டருங்குது. கைக்குறும் தூரம் தலைவனே, கண்ணாடையாள ராத்திரி தூக்கம் கெடுப்பவனே சந்திரனே.
நியமிய பூனை நவீத வச்சையான கல்லு கிடப்பான
கழுகடப்பான நீ வைக்கிறவதார முள்ளு பத்து மீச மேல பத்து பூச ஆசை காட்டி பேச நான் கிட்ட வந்து பேச மந்திரக்காரா மந்திரக்காரா அப்பாவிய மூஞ்ச வச்சு என் கைய கைய வச்சு நீயோ என்ன சுத்துக்கிற கேக்குறியடா.
மாய மந்திரக்காரா
உன்னகை அள்ளி இருந்தா ரேகையாக நான் இருப்பேன், ஆயில் தர உன் கூட வாங்க.
பூச்சி மஞ்சள்
மியா பூனை நான்
அஞ்சு மணி பசியில முட்டமிசி ஒரே ஒரு கிசி நீ ஒத்துக்கிட்டாயசி
மியா பூனை நான் மீச வச்ச யானை கழுகடப்பான நீ வைக்கிற பஜார மீச உன் மேல பத்து பூச ஆசை காட்டி பேச நான் கிட்ட வந்து பேச மந்திரக்காரா
மாய மந்திரக்காரா
அப்பாவிய மூஞ்ச வச்சு என் கைய வச்சு கேக்குறியடா. உள்ளகையால இருந்தா ரேகையாக நான் இருப்பேன், ஆயிரம் கூட.
ஆமா, என்ன இது ஒரு பனிமூட்டமா இருக்கின்றதே. இடம் தெரியாத, அடுப்பு தெரியாத, பூனை தூங்குற இடம் தெரியாத கூட இருக்கிறேன்னு. ஆமா, வந்ததுல நானும் பாக்குறேன், ஒரு கிராக்கி கூட கிடைக்கல. ஆமா, காலையில ஆறு மணிக்கு வந்தேன். ஓ, இந்த ஊர்ல ஒரு ஆம்பளையே பார்த்ததும் இல்ல, கண்ணுக்கு தெரியவும் இல்ல. கண்ணுக்கு தெரிஞ்சா கூட அந்த ஆம்பளை பார்த்ததும் பார்க்காதவன் போறான். அவன் ஆம்பளையோ பொம்பளைன்னு கூட எனக்கும் வித்தியாசமும் தெரியல. சரி, இருந்தாலும் என் தங்கை காணோம். தங்கா,
அக்கா
ஏண்டி?
சொல்லுக்கா.
ஆமா, எங்க தாண்டி போன?
என்னக்கா உன்னை திடீர்னு வந்த நானே.
என்ன நீ சொல்ற?
ஆமாக்கா.
ஏய், உன்னை எங்கெல்லாம் போக சொன்னானே?
சொல்லுக்கா. எங்கடா போ சொன்னேன்?
ஏரிக்கார, கொல்தாங்கார, காடு முள்ளு வேலிய.
இருக்கிறே குளத்தங்கர காடு சரி.
ஏய், இந்த மாமா என்ன பாக்குறேன்டியா? மாமா வரியா? ரொம்ப அதிகலாம் ரேட் இல்ல. இங்க பாரியா, நூத்தி முப்பது ரூபாய் கொடு. ஒரு கோட்டை வாங்கல, ஒரு கோட்டை வாங்கிட்டு என்ன சொல்ற? என்ன சொல்ற? சரியா? ஏய், இங்க வாடியா.
அக்கா சொல்லுக்கா.
ஏ பொண்ணு,
நூத்தி முப்பது ரூபாய் உங்க ரெண்டு பேருக்கு அதிகம்.
சொல்லுக்கா.
முகில டேய், நூத்தி முப்பது ரூபாய் உங்க ரெண்டு பேருக்கு அதிகம்.
ஏ
உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஒரே விலை நான் கொடுத்துட்றேன்.
ஒரே வேலை. என்னது?
ஒன்பது ரூபாய் கொடுக்குறேன்.
சரி, ஆமா, ஒன்பது ரூபாய்.
சரியா? ஆ.
ஒன்பது ரூபாய் பேசுற ரேட் அது. அம்மா ரேட்ட பாரு, இந்த பக்கமா அந்த பக்கமா அம்மா ஆடுது பாரு. இங்க பாரு, இந்த பக்கம் போனாலும் ஐநூறு, இந்த பக்கம் போனாலும் ஐநூறு, எந்த பக்கம் போனாலும் பணம். இந்த போல்டு பேச நடக்கிறதுக்கு பார்க்கத்தான் இந்த கூட்டத்துல நூத்தி முப்பது இருந்து வெளியே போனா ஆயிரத்துக்கு இந்த வீட்டுக்குள்ள சோறு அம்மாக்கு சொல்வாதே.
சொல்லுக்கா. சொருவுக்கா.
ஏய், அடிய பொண்ணு, இங்க பாருடியே.
சொல்லுக்கா. அக்கா ஏங்கா
ஏய், நான் இந்த ஊர்ல இருந்து வந்து ஒரு கிராக்கி பாக்குறேன். இந்த ஒரு கிராக்கி மட்டும் குரு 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 பாக்குது. அது என்ன பாக்குதா?
அப்படியா?
உன்ன பாக்குதா? எவ்வளவு ரேட்டு? அஞ்சோ பத்தோ பாஞ்சோ இருபது தெரியல. ஏய், சீக்கிரம் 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 சீக்கிரம்.
சொல்லுக்கா. சீக்கிரம்.
என்ன நடக்கின்றது இங்கே?
ஏய், இந்த ஊர்ல புதுசா நமக்கு தெரியாத ஒரு ஆம்பளை வந்து இருக்கிறாண்டியே.
அக்கா ஆமாடி.
ஏய், ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை, ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை.
அடி பாவிங்க, நான் யாரு என்னான்னு தெரியாம.
மாமா நீங்க எங்கிருந்து வரீங்க மாமா?
யாரு மாமா? ஏய்
ஐயோ
சிவ சிவா Shiva Siva.
ஓ my God, please
ஏய்
மாமா சீக்கிரம் சொல்லுங்க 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 மாமா.
டேய் டேய் இருங்கடி. அம்மா, நான் யார் தெரியுமா?
மாமா யாரு மாமா?
அதாவது இது யமலோகம்.
யமலோகமா?
ஆமா, உங்க உயிரை கவர்ந்து வந்திருக்கின்றோம்.
என்ன மாமா சொல்றீங்க? ஆஹா, சித்திரபுத்திரா
நான் சித்ராகுப்தன். ஆமா, பார்த்தா நீதி நேர்மை தவறாதவர் யம தர்ம பூபதி.
யாரு?
அதை அமர்ந்திருக்கார் பாரு.
அவரா? ஏய் கேட்டுக்கிடியா?
அக்கா
ஏய் குடிக்கிறதுக்கே கஞ்சி இல்லையா இவனுக்கு?
கேட்டுதக்கா. ஆ குப்புளிக்கே பன்னீர் அக்கா
ஆ அப்படி சொல்லிடுங்க பொண்ணா. ஏய் இந்த ஊர்ல ஒரு ஆம்பளை கிடைக்கல, இவன் பேசுறிய.
கிடைக்கல அக்கா.
ஆ யமலோகத்திலே ஆ ஏய் அந்த
இந்த எமலோகத்துல என்ன கிராக்கி இருக்கானே உங்ககிட்ட கேட்டா தெரியும், விடவே கூடாதுக்கா.
என்ன என்ன வேணாம்மா வேணாம்மா, அங்க அங்க போங்க.
ஆம்பளை வந்து இவராண்டிய.
யம தர்ம பூபதி
இங்க பாருடியா, அந்த ஆம்பளை இவர் தானா?
அப்படியா அக்கா?
டேய் இங்க வாடா. ஆமா இவரு யமன் சொல்றிய, இவரு புது யமனா இல்ல பழைய யமனா?
புது யமன் பழைய ஒரே யமன் தான் இவர் தான் ஐயா தான், ஒரே யமன் தான்.
என்ன யம? யாரு இவரா? அப்படியா? சரிடா டேய், நீ தான் உனக்கு புரோஜனம் மாட்ட.
நான் டேய் ம்.
ஆமாட்டா, போடா நில்லு, போ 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 மறுபடியும் போட்ட போற போ.
அக்கா இவரே
ஏ வாடியா வாடி, நமக்கு தேவை என்ன?
என்ன?
பணம் தான் முக்கியம்.
ஆமா,
பணம் நீ போனோம். நம்ம யாரு? பணம் என்றால்
பணம் என்றால் பத்து செய்யுக்கா.
ஏய் ஆ அப்படி சொல்லு.
அப்படி சொல்லு.
இங்க பாரு, இப்பொழுது அவர்கிட்ட போயிட்டு அவன் பேசணும்.
பேசுறக்கா.
பேசி என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணணும்?
பணத்தை வாங்கணும். எப்படி தெரியுமா மாமா?
வாங்குறோம். அத்தா
ஏய், யார் நீங்கள்?
மாமா
அத்தா
நாங்க யாருன்னு தெரியல.
யார் நீங்கள்?
நாங்கள் தான் தாம் தும் தஞ்சாவூர் தலுக்கு.
ஏய், சித்திரகுப்தா! நீ அப்பப்ப சித்திரகுப்தா!
மாமா இத பாரு மாமா, மாமா
ரங்கநாதனா?
தாத்தா தஞ்சாவூர் தலுக்கல் மடியில நாங்க இருவரும் அக்கா தங்கை.
அக்கா
என்னுடைய பேர் தான் வாங்கி வலித்தா, அவளுடைய பேர் தான் சாதனா.
சாதனாதா.
ஆடி தடுத்திருக்கிறே வந்திருக்கக்கூடிய உலகம் எதுவென்று தெரியாமல் வாவார்த்தையாடினால் உங்கள் இருவரையா
ஆ மாமா என்ன மாமா?
மாமா, இந்த காம ஆசை தீர்த்து விடுங்கள்.
தீர்த்து விடுங்க.
நீதி தவறாமல் இருக்கக்கூடியவன் இந்த யமதர்மன் ஒரு போதும் நீதி பிசரமாட்டான்.
ஐயா
இவர்கள் செய்த குற்றம் என்ன?
மாமா குற்றமா? அதுல பக்கத்து மாமா, உங்களை பார்க்கும் பொழுது எங்களுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு
ஊறுகாயா நான் இருக்கேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊறுகாயா நான் இருக்கேன்.
வேணுமா மாங்கா வேணுமா
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊறுகாயா நான் இருக்கேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊறுகாயா நான் இருக்கேன்.
பருப்பி பருக்குதா பால காட்டு பருக்குதா குலுக்கி குலுக்குதா பருப்பி பருக்குதா பால் காட்டு பருக்குதா குலுக்கி குலுக்குதா தங்கத்தை குலுக்குதா நைட்டு நைட்டுதா ஆற்காடு நைட்டுதா நைட்டு நைட்டுதா மைனா போடு பார்த்த பக்கம் ஊரோ பார்த்தா போடு ஏறும் பட்டா போட்டு விற்கிறையா நீ தொட்டா நானும்
பட்டா போட்டு விற்கிறியே. ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊறுகாயா நான் இருக்கேன்.
மப்பு மப்புதான்
அது மட்டுமா? ஏண்டி சப்பி சப்பிதா சாத்துனூறு சப்பிதா சுத்தி சுத்திதா சப்பி சப்பிதா சாத்துனூறு சப்பிதா சுத்தி சுத்திதா.
மப்பு மப்புதான் மானத்தில மப்புதான். பாக்க பாக்க ஊரு என்ன பார்த்தா போல ஏறும். ஒரு செக்ஸ் பேரு நீதானடி. எட்டு வகை ஊறுகாய தொட்டு பாறையா.
அக்கா, உனக்கு மட்டும் ஆசை இருக்குமா?
வேற உனக்கு இருக்கின்றதா?
எனக்கு ஆசை இருக்காதா? எப்படி தெரியுமா?
எப்படியா
கொஞ்சம் வரலே பச்சைக்கு நான் தான் உனக்கு புச்சைக்கு,
மாமா?
புடிச்சிக்கலையா?
நான் தான் உனக்கு நாம ஒன்னா மனம் இருக்கும் உனக்கு நாம
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
கொஞ்சம் வர்ணை பச்சைக்கு நான் தான் உனக்கு புச்சைக்கு.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
அக்கா, நம்மளால எவ்வளவு போது பத்தணும்.
அடவாமா அல்ப புத்தி கொண்டவர்களே ஆணவமா. வாங்க வாங்க. விட்டு ஏகுவான் ஆணவமா. அல்ப புத்தி கொண்டவர்களே ஆணவமா.
மாமா மாமா என்ன மாமா அடிக்கிறீங்க? மாமா
காட்டு.
ஓ my God, மாமா என்ன மாமா அடிக்கிறீங்க? மாமா எனக்கு சந்தேகம்.
சொல்லு.
இந்த ஊர்ல ஆம்பளைங்க வந்து பொம்பளைங்களை பார்த்தாலே குனிஞ்சு இருக்கிற தலைய கூட நிமிர்ந்து பாப்பானுங்க.
ஏய் ஏய்
என்ன மாமா பொம்பளைங்களை கூட ஏறிட்டு பார்க்க மாட்டீங்க?
ஏய்
மாமா நீங்க ஆம்பளையா பொம்பளையா பொம்பளையா பொம்பளையா?
ஏய், இவன் என்ன குற்றம் செய்தார்கள்?
ஐயா, கட்சியை கணவனை விட்டு விட்டு மற்றவர்களை கட்டி அணைத்தவர்கள்.
விட்டு விட்டு அப்பேற்பட்ட பாவிகள்.
ஆமையா, என்ன தண்டனை?
இவர்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? அந்த கம்பத்தை பழுக்க காய்ச்சி மற்றவர்களை கட்டிப்பிடித்தார்கள் அல்லவா?
ஏய், ஆமா,
அந்த ஸ்தம்பத்தையே இருவரும் கட்டிப்பிடிக்க வேண்டும்.
ஏய்,
ஐயோ
ஓடு ஓடு.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
நேற்று கவர்ந்து வந்த உயிர்களுக்கு அனைத்துக்கும் தண்டனை கொடுத்து விட்டோம்.
இன்று.